Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில் நம்ம ஒவ்வொருவருக்கும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. நேற்று இரவு வரைக்கும் இருந்த சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கு முதல் மாற்றி அமைக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார், புதிய மாற்றத்தை கொடுப்பார், புது பலனை கொடுப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார், கரம் பிடித்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையில நம்மை திட்டமும் தெளிவுமாக தீர்க்கமாய் பேசி ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். உங்களை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து சொன்ன சகல காரியத்தையும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நினைத்து அவர் ஆசீர்வதிப்பார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் வேலை சூழ்நிலையாக இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், கையின் பிரயாசங்கள் எதில் உங்களுக்கு சோர்வு இருந்தாலும், பற்றாக்குறை பலவீனம் இருந்தாலும், எந்த போராட்டம் இருந்தாலும் விசுவாசத்தில் கர்த்தருடைய வார்த்தை நம்பியிருங்கள். இப்பொழுது உங்களுக்காக கர்த்தர் ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். வேதத்தில் வாசிக்கிற வசனம் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்போதும் கர்த்தாவே, தேவரீர் அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தை என்றென்றைக்கும் நிலைவரப்பட்டிருப்பதாக. தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மகிமையான ஜெபத்தை தாவீது தேவனிடத்திலிருந்து அவருக்கு ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளும்படி அவர் ஜெபிக்கிறார். தேவன் சமூகத்திலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிற மனுஷனாயிருந்தார். ஆனால் அவருடைய பழைய வாழ்க்கை, அவனுடைய ஆரம்ப வாழ்க்கை வனாந்தரத்திலே தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஒரு நன்மை இல்லை, ஒருவருடைய விசாரிப்பில்லை, ஒருவருடைய அன்பில்லை. எல்லாராலும் மறக்கப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன். அவனுக்கென்று சொந்தமான காரியமோ, சொந்தமான சூழ்நிலையோ, பாதுகாப்போ, அரவணைப்போ, ஆதரவோ ஒன்றுமில்லாமல் தனிமையிலேயே அவன் இருந்தான். உங்கள் வாழ்க்கையில கூட இந்த காலை வேளையில மனம் சோர்ந்திருக்கலாம், தனிமை உணர்வில் இருக்கலாம், பலவீனத்தின் மேல் பலவீனம், பிரச்சனை மேல் பிரச்சனை, போராட்டத்தின் மேல் போராட்டம், மீள முடியாத கடன் பிரச்சனையில ஒரு உதவி, ஒரு ஆதரவு, ஒரு அடைக்கலம் இல்லாமல் பயந்து கொண்டிருக்கலாம். இனி எப்படி வாழ்வது, இனி எப்படி முன்னேறுவது என்றெல்லாம் யோசித்து உங்களுடைய கையின் பிரயாசத்தின் தோல்வியில, எனக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையினுடைய பிரச்சனையில கேள்விக்குறியோடு இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். தாவீதின் வாழ்க்கையிலே தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார். தாவீதுக்காக தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை தாவீது உறுதியாய் பிடித்தார். சொன்னபடியே செய்தருளும் என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். பிரியமானவர்களே, தாவீதின் வாழ்க்கையில வனாந்தரமெல்லாம் செழிப்பாய் மாற்றப்பட்டது. அவன் சிங்காசனத்துக்கு நேராய் கொண்டு போகப்பட்டான். யாரெல்லாம் அவனை வெறுத்தார்களோ, அவனை யாரெல்லாம் புறக்கணித்தார்களோ, அவனை கொல்லும்படியெல்லாம் அவர்கள் வந்தார்களோ, அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் மாற்றி போட்டு தாவீது ராஜாவாய் உயர்த்தினார். சொன்னதை செய்தார். தாவீதுக்காக ஒரு வீட்டை கட்டி கொடுத்தார். இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் என்ன? உங்கள் பிள்ளைகளுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் என்ன? உங்கள் வீட்டை குறித்து, வாழ்க்கை குறித்து தேவன் வேதத்திலே தீர்க்கமான நிறைய வாக்குத்தத்தங்களை எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? அதை நம்புகிறீர்களா? அதற்கு உரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிறதா? உங்களுக்கும் தேவனுக்குள்ள உறவு ப- பலனா இருக்கிறதா? உங்களுக்கும் தேவனுக்குள்ள உறவு உண்மையா இருக்கிறதா? நீங்கள் ஆ- ஆண்டவரை உண்மையாய் பின்பற்றுகிறீர்களா? ஆண்டவருக்காக உத்தமமாய் உண்மையாய் ஜீவிக்கிறீர்களா? அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவுக்கும் உங்களை கைவிட மாட்டார். அது மாத்திரம் அவர் வார்த்தை நிச்சயம் நிலைவரப்பட்டிருக்கும், அது நிச்சயம் உறுதிப்பட்டிருக்கும் என்ற அர்த்தம். உங்கள் பிள்ளைகளை குறித்து ஆண்டவருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை குறித்து ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்து தான் ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வேறு பிரித்திருக்கிறார். எத்தனையோ யுத்தம் வரலாம், எத்தனையோ பற்றாக்குறை, பிரச்சனை, போராட்டம் வரலாம், இனி ஊழியமே செய்ய முடியாது என்ற கடைசி கட்டம் கூட வரலாம். ஆனால் சொன்னபடியே செய்தருளும் என்று ஜெபிக்கலாம். சொன்னபடியே நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் சொன்னபடியே செய்தருளும், நீர் வாக்கு பண்ணினபடியே செய்தருளும், நீர் முன்குறித்தபடியே செய்தருளும், நீர் சொன்ன தீர்க்கதரிசனப்படியே செய்தருளும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் குடும்பமாய் ஒப்பு கொடுப்பீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில எதை கர்த்தர் சொன்னாரோ அதை செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, சொன்னபடியே செய்தருளும் என்று இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காக ஜெபிக்கிறேன். வீட்டை குறித்து, வேலை குறித்து, சம்பாத்தியத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து என்னென்ன காரியத்தை நீர் சொன்னீரோ, தாவீதுக்கு சொன்னதை அப்படியே செய்த தேவன் இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்களை குறித்ததான தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்களின்படி கர்த்தர் செய்தருளும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. மனமுடைந்து சோர்ந்து பலவீனப்பட்டு கண்ணீரோடு துக்கத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். வியாதி படுக்கையில் இருக்கிறவருக்காய் ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனையிலே போராடுகிறவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். எந்த காரியத்திலும் ஒரு முன்னேற்றம் இல்லை, எந்த காரியம் இதுவரைக்கும் என் வாழ்க்கையிலே நன்மையாக இல்லையே, எங்க திரும்பினாலும் தீமையை பார்க்கிறேனே, போராட்டத்தை பார்க்கிறேனே என்று சொல்லுகிறவர்களை கர்த்தர் விடுவித்து அற்புதம் செய்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. சொன்னபடியே நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர். கல்வாரி சிலுவையிலே ஜெயமெடுத்த அந்த வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் வீட்டின் மேலும் இறங்குவதாக. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் உமது சித்தத்துக்கு விரோதமாய், நீர் சொன்ன வாக்கு தத்தத்துக்கு விரோதமாய், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் சொன்ன தீர்க்க தரிசனங்களுக்கு விரோதமாய், ஒவ்வொரு ஊழியத்திலும் நீர் சொன்னதான உம்முடைய சித்தம் திட்டத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற சாத்தானுடைய திட்டங்கள், பொறாமைகள், விரோதங்கள் எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டு போகட்டும், விடுதலை ஆகட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளை குறித்ததான் நம்முடைய திட்டம் சித்தம் நிறைவேற்றி தாரும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே செய்தருள்வார். விசுவாசிப்போம்.